2000 ரூபாய்க்கு 19.65ஆ பெட்ரோலு இந்தியா. கம்மியாக இருக்கா காற்று? எத்தனை பாயிண்ட்ரா? எத்தனை பாயிண்ட் ஓடுது ஏர் மிஷினில்?
3, 5.
அதில் பாருங்கள், 35 பாயிண்டா? சரி சரி, 35 பாயிண்ட்டு. இந்தியா ஃப்ளாக் ஆடாது.
ஆமா.
இந்தியா ஃப்ளாக்கு இது ஆர்மி பள்ளிவாசடா. ஆமாம், பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு. புதிய பேருந்து நிலையம் புதுக்கோட்டை. புதுக்கோட்டை. இப்போ வந்து ஆலங்குடி போயிட்டோமா?
இல்லை, நான் வரல.
ஆலங்குடி 6 கிலோமீட்டரா? ஆ, டேய் ஆலங்குடி வந்துருச்சுடா. இது புதுக்கோட்டை போகுது ஆலங்குடியிலேருந்து.
Continue on Pudukkottai, Alangudi, Avanam, Pattukkottai Road for 4.
நான் எடுத்துக்கிட்டு வரேன்ல முன்ன. ஆ எடுக்குதே. புதுக்கோட்டைக்கு போகுதுல்ல பஸ்ஸு. நம்ம ஏர்போர்ட்டு போகிறோம். பஸ்ஸை நிறுத்தி தான் போகிறோம். ஆ ஆலங்குடி. டேய், திருச்சி 52 கிலோமீட்டரா? மதுரை வந்து 106 கிலோமீட்ரு, தஞ்சாவூர் 61 கிலோமீட்ரு புதுக்கோட்டையிலேருந்து. இது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டா ரவுண்டா போடா?
இல்லை, பழைய பஸ் ஸ்டாண்டு.
பழைய பஸ் ஸ்டாண்டு.
என்ன பண்ற? கூட கேப்ல
நேஷ்னல் ஹைவேல வந்து நம்ம வந்து NH 336.
In 100 meters, turn left onto National Highway 336.
tea கடை தர்றோம். tea கடை இல்லை இங்கே. Indian oil. ஓடியா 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 ஓடியா.
உனக்கு என்ன வேணும்? இப்போ போட்டாவா நூடுல்ஸா? ஆ ஓகே,
ஆ ரெண்டு பரோட்டா சாப்பிடு. ஆ கொண்டு வாங்க. ஒரு தோசை தான் வைக்கணும். ஓகே. உங்களுக்கு என்னடா சொன்னீங்க?
எனக்கு நூடுல்ஸ்.
நூ
போதுமாடா உனக்கு?
ஓகே.
ம்
கொண்டு வாங்க.
போதுமா?
இதே காப்பி வந்துச்சு, காப்பியை குடிக்கணும். போட்டுட்டு போகிறாங்களா? இந்த இந்தியன் ஃப்ளாக்கை, இந்தியா ஃப்ளாக் மேலே வர்றான் பெருசாக. நம்ம புறப்படும் டிபார்ச்சர்.
நானும் போவோங்க.
மேலே வந்தாச்சாடா? ம்
ஆமா
ஆமாடா, திருச்சிராப்பள்ளி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ரா.
அண்ணே ஒரு இது எடுத்துறியா? ஒரு ட்ராலி எடுத்து ட்ராலி.
ம் நோ பார்க்கிங்டா. இங்கே பேக் எடுத்துக்கிடுவோம் சைடில் போட்டு. ம் அப்படியா அப்படியா, அதை போக சொல்லு. நீங்கள் போங்க. எங்கடா போறியா? ஓகே, வண்டி எடுக்க போறீங்களா?
நாங்க வண்டி எடுக்க போறோம்.
ட்ராலி எடுக்க தெரியுமாடா உங்களுக்கு? தள்ளுங்க தள்ளுங்கடா, தள்ளு தள்ளு தள்ளு. மாமாட்ட போ, மாமாட்ட போ, அங்கே நிற்கிறான். ம் போடா. அங்கே எடை போடுவோம், எடை போடுவோம். அது மிஷின் இருக்குல்ல, எடை போடணும்டா அது. ஏ துபாய்க்கு நான் போகிறேன்டா, நீங்கள் எங்கடா போறியா?
பார்க்க வரேன்.
பார்க்க வரீங்களா? Domestic Air India Express cabin bag 7 kg hand bag.
11.
இல்லைன்னா சார் இன்னொரு கஜேந்திர வண்டி இருக்கு, அதை தூக்கி போட்டு உக்காந்து.
Check-in bag, car bangles, battery, safety machine, clock, smart okay. Visa, employee visa ID இருக்கு. அறிவிப்பு: பாதுகாப்பு ஊழியருடன் தயவு செய்து கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு அச்சுறுத்தலும், வாய்மொழி துர்ப்பிரயோகம் அல்லது வன்முறை ஆகியவற்றை சட்ட நடவடிக்கையை வழிவகுக்கும். Passenger entrance.
Kindly identify yourself, member of AirAsia staff at gate number 6. Thank you.
Seat number 31 to 21 can come forward for boarding. Remaining passenger, please be seated. Remaining passengers, please be seated.
Gate 4, நுழைவாயில் gate 4, Air India Express.
हम आपके रजिस्टर्ड ईमेल आईडी, फोन नंबर भी भेजेंगे, फोन पर अपनी फीडबैक की प्रतीक्षा करेंगे। हवाई यात्रा संबंधी शिकायत निवारण के लिए आप हमारे एयरलाइन के नोडल ऑफिसर या एयरपोर्ट अथॉरिटी से संपर्क कर सकते हैं, जिनकी जानकारी हमारी वेबसाइट airindiaexpress.com पर उपलब्ध है।
Bye, thank you. Bye, thank you. Bye.